எந்த மனிதன் தேவனோடு நடக்கிறானோ, எந்த மனிதன் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்கிறானோ, எந்த மனிதன் தேவனுடைய போதனைகளை கேட்டு அதன்படி நடக்கிறானோ, எந்த மனிதன் தேவன் கொடுக்கிற ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடக்கிறானோ, நீ வர்ற காலங்களில் அந்த மனிதன் கீழாக மாட்டான், மேலாகிட்டே போயிடுவான், டெவலப் ஆகிட்டே இருப்பான், விருத்தி அடைஞ்சுக்கிட்டே இருப்பான். நீ வாழல்ல, நீ தலை தலையாய் தலை நிமிர்ந்து நடக்கிற மனிதனா கர்த்தர் உன்னை மாற்ற போகிறார். தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார், தலை நிமிரச் செய்வார். நீ சோர்ந்து போக போறதில்லை, நீ வெக்கப்பட்டு போக போறதில்லை, தலை குனிந்து போக போறதில்லை, நீ அவமானப்பட்டு போக போறதில்லை. எந்த மனிதன் தேவனோடு நடக்கிறானோ அந்த மனிதனை தலை நிமிர பண்ணுவார். உன் உறவுகள், உன் சொந்தம், உன் பந்தம், உன் உற்றார், உன் உறவினர், நண்பர்களுக்கு எல்லாருக்கும் முன்பாக உன்னை தலை நிமிர பண்ணுவார். எல்லாரும் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள்.